ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, யாருக்காவது ஒரு பொருளை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சில பேர் கொடுப்போம், சில பேர் எனக்கே இல்லாமல் இருக்குது, நான் எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுவோம். உலகத்தில் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, அவனை அவனை பாரியா, அவன் செஞ்சு செஞ்சே ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டியாக போயிட்டான் அப்படின்னு சொல்லி உலக வழக்கத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு கொடுத்ததுனால அவங்க ஒன்றும் இல்லாமல் போகிறதே கிடையாது. ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே, அது பாவம்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, ஒருவேளை அவங்க இருக்கிற சமயத்தில் செய்ய, அதாவது திராணி அவங்களுக்கு திராணி இருக்கும்போதே யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு செய்யாமல் இருந்தது நிமித்தமாக கூட அவங்க ஒருவேளை ஒன்றும் இல்லாதவங்களாக இன்றைக்கி நிற்கிற நிலமை இருக்குமே தவிர, கொடுக்குறவங்க என்றைக்கும் ஓ ஓஞ்சு போகவே மாட்டாங்க. அவங்கள ஆண்டவர் விருத்தி அடையத்தான் பண்ணுவார். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, நீங்கள் உற்சாகமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கொடுக்கறதுல கண்டிப்பாக தேவன் பிரியப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வேதத்தில் சொல்லப்படுது, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாத ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை கொடுத்து அதை பெருக பண்ணி உங்களுடைய நீதியை என்ன செய்வாராம், வர்த்திக்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, நீங்கள் கொடுக்கிறவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விதையும் கொடுத்து அதை வர்த்திக்க பண்ணவும் ஆண்டவரால் முடியும். ஸோ நீங்கள் கொடுக்கறதுனால ஒருபோதும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. கொடுக்கறது நிமித்தம் நீங்கள் இன்னும் பெருக தான் செய்வீங்க. அதனால் உற்சாகமாக கொடுங்க, கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். Thank you, God bless you.